என் காதல் தேவதைக்கு நான் கட்டியிருக்கின்ற ஆலயத்தை பார்.
எமது சக்தி நீட் மாணவிகளுக்காக நான் கட்டியிருக்கும் ஆலயத்தை பார்.
என் இதய சாம்ராஜ்ய தலைவியின் ஆட்சி ஆரம்பமாக போகும் அன்பு மாளிகையை பார்.
நம்மை நம்பி வரும் மாணவிகள் தங்கி படிக்க நான் செய்திருக்கும் வசதிகளை பார்.
என் உள்ளத்திலே படர்ந்திருக்கும் முல்லைக் கொடிக்கு நான் அமைத்திருக்கின்ற பந்தலை பார்.
இதய சாம்ராஜ்யத்தின் குழந்தைகள் ஆட்சி ஆரம்பமாகும் அன்பு மாளிகையை பார்.
என் கண்களை திறந்துவிட்ட காதல் தெய்வம் காலமெல்லாம் கழித்திருக்க நான் கட்டிய வசந்த மண்டபத்தை பார்.
எனது அறிவை பயன்படுத்தி தனது அறிவை வளர்த்து கொள்ள வரவிருக்கும் வருங்கால மருத்துவர்களுக்காக நான் கட்டிய வசந்த மாளிகையை பார்.
வானத்து நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான். என் வாழ்வின் நிலா நீராட நான் இந்த பொய்கையை படைத்தேன்.
வானத்து நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான். என் அன்பு குழந்தைகள் பசியார நான் இந்த தோட்டத்தை அமைத்தேன்.
இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகை. இது சமாதி அல்ல, சந்நிதி.
இது நோயாளிகளுக்காக கட்டப்பட்ட மருத்துவமனை அல்ல, நோயாளிகளை காப்பாற்றும் மருத்துவர்களை உருவாக்கும் அரண்மனை.